அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படின்ற வாசகத்தையும், சுடுகாட்டில் படுப்பதில் கூட எனக்கு பயமில்லை, ஆனால் ஜனநாயக நாட்டில் வாழ்வதில் தான் எனக்கு பயம் இருக்கிறது அப்படின்ற இந்த ரெண்டு கருத்துக்களையும் சொல்லி மிகப்பெரிய தமிழ்நாடு முழுதும் அறியப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா சகாயம் ஐஏஎஸ் அவர்கள். அவர் வந்து நம்ம மதுரை கலெக்டராக இருக்கும்போது அங்கு நடந்த அந்த கிரானைட் மற்றும் கனிம வள கொள்ளை அந்த முறைகேடை கண்டுபிடிச்சு 1,00,000 கோடி சுமார் வந்து அரசுக்கு வந்து வரி ஏய்ப்பு செய்ததை கண்டுபிடிச்சு அரசுட்டு வந்து 600 பக்க தாக்கலை ஒப்படைச்சிருந்தாரு. ஒரு நேர்மையின் அதிகாரியா தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டாரு. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காங்க, என்னோட அந்த வழக்கு விஷயமா இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்குக்காண்டி அவர் போய் ஆஜராகணும் போல, அந்த வழக்கை பத்தின ஒரு விசாரணைக்காண்டி போக முடியல அவருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து உயிர் பாயம், எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, உயிர் பாயம் இருக்கு, என்னை வெட்டி வீசிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவருக்கு வந்து இது வரைக்கும் அரசு சார்பில் வந்து 2018ல இருந்து வந்து அரசு சார்பில் வந்து பாதுகாப்பு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியுமே, நல்லா செஞ்சா பூமியில இருக்க விட மாட்டாங்க. இப்போ சமீபத்துல அவளை கொள்ளையடிக்கிறவங்களை எதிர்த்து போராடின புதுக்கோட்டை சேர்ந்த என்ன சமூக ஆர்வலர் ஜகபர் அலி வண்டி ஏற்றி கொல்லப்பட்டது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நெல்லையில சாகிர் ஹுசேன் அப்படின்றவர் வந்து அது முன்னாள் எஸ்ஐ அதிகாரி, அவரையே வெட்டி கொண்டு விட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நடக்குது. அதற்கு முன்னாடி எத்தனையோ விஏஓல அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன செஞ்சோம்? அது இதற்கெல்லாம் காரணம் யாரும் நம்ம தான். நம்ம என்ன செஞ்சோம்? கனிம வளத்தை பாதுகாக்கணும், மலை வளத்தை பாதுகாக்கணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கணும்னு பேசுற சீமான் போன்றவர்களை விட்டுட்டு, நீ 10 மணிக்கு நாங்க ஆட்சி அமைஞ்சா 10:05க்கு நாங்க மணல் அள்ளுவோம், எவன் தடுக்கான்னு பாருங்கன்னு சொன்னோம்னா ஆட்சியில் அமர வச்சான், அவனுக்கு மந்திரி பதவி கொடுத்தான். அப்புறம் நாட்டுல எப்படி, அப்புறம் தண்ணி ஆறு எங்க ஓடும், ரத்த ஆறு தான் ஓடும். அதனால பயந்துக்கிட்டு எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம வெட்கக்கேடு. ஜனநாயக நாட்டுன்னு சொல்றோம். ஒரு படித்த உலக தமிழ்நாடு முழுக்கும் உலகம் முழுதும் பேர் பெற்றவர், அதாவது நேர்மையின் சிகரமா தன்னுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டவர். பாருங்க, இதுதான் அப்படின்னு வெளிப்படையா எல்லாத்துக்கும் அறிவிச்சவர் ஐயா சகாயம் அவர்கள் வந்து இன்னைக்கு தேர்தலில் வந்து நின்றா கூட நம்ம செய்ய வைக்க மாட்டோம். நம்மளுக்கு தான் வந்து கோட்டர் கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், தோடு கொடுக்கணும், தொங்கட்டான் கொடுக்கணும், கொலுசு கொடுக்கணும். சரிங்களா? அப்பதான் நம்ம ஓட்டு போடுவோம். நான் நேர்மையானவன், நான் வந்தா கனிம வளங்களை பாதுகாப்பேன், கடல் வளத்தை பாதுகாப்பேன், இயற்கை வளங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாலும் நம்மளுக்கு தான் பிடிக்காது. அப்புறம் என்ன பண்றது, நம்ம அப்படிப்பட்ட நாட்டில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள், சரிங்களா, நீங்க வெக்கி தலை குனியணுங்க. ஒரு ஒரு படித்த ஒரு நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரியே வந்து என்ன எனக்கு உசுருக்கு எனக்கு என்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வெளியில வர்றதுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன சொல்றது, தன்னோட தன்மானத்தை விட்டு சொல்ற அளவுக்கு அவரோட வாழ்க்கை இருக்கு. அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு இருக்கு. இன்னைக்கு ஒருத்தன் இப்ப சமீபத்துல கூட நீதிமன்றத்துல 2 பேர்த்துக்கு ஒரு நீதிபதி வந்து தீர்ப்பு எழுதுறாரு குற்ற வழக்குல. அவரை நாங்க வெட்டி கொள்வோம்னு சொல்லி நீதிமன்ற வளாகத்திலே வந்து மிரட்டுறாங்க ரவுடிகள் வந்து. நாடு எங்க போய்கிட்டு இருக்கு? இங்க இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன் போய்கிட்டு இருக்கு. இதுல இருந்து இப்ப இந்த போன்ற செயல்கள் என்ன சொல்ல வருது, என்ன நடக்க வருதுன்னா, ஏற்கனவே அப்ப வந்து இப்ப நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நாட்டினுடைய நலன் குறித்தோ அல்லது இயற்கை வளங்கள் குறித்தோ நீங்க பேசினீங்கன்னா முதல்ல உங்க ஃபேமிலியே உங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, ஏய் பாரியா அங்க இப்படித்தாயா பேசினாரு, நெல்லையிலையும் புதுக்கோட்டையிலையும் பேசி வெட்டி கொண்டுடாய், உனக்கு தேவையா, இந்த பாரு இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற அதிகாரியான சகாயம் அவர்களுக்கே பாரு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நீலாம் என்ன சும்மா துண்டு, நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லி. அப்ப யாருமே வந்து சமூக செயற்பாட்டிற்கோ சமூக சேவைக்கோ யாரும் வரமாட்டாங்க. இன்னைக்கு சமூக சேவை எப்படி செய்யலாம்னா, ஒரு கட்சியில இருந்து ஒரு அமைப்பா இருந்து தனக்கு பின்னாடி பேக்கு பலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, படைபலம் இருக்கு வந்து சமூகத்தை செய்யணும்ன்ற நிலையை உருவாக்கணும்னு வச்சுங்களேன். ஒரு சாமானிய ஜனநாயக நாட்டில் ஒரு சாமானிய எந்த ஒரு பின்புலம் இல்லாதவனும் சமூக செயற்பாட்டெல்லாம் இருக்க முடியும்னா அதுதான் சுதந்திர நாடு. இந்த நிலை மாறணும், நம்ம மாறணும் முதல்ல. ஓகேங்களா? நல்ல தலைவர்கள் நல்லவர்கள் இருக்கிறாங்க, அவர்களை தேடி பிடிக்காம நம்ம அயோக்கியர்களுக்கு வந்து வாக்கு செலுத்தி அரியணையில அமர வச்சா இது போன்ற கேவலமான விஷயங்கள் எல்லாம் நம்ம சந்திக்க தான் வேணும். நம்ம வெக்கி தலை குனியணும். சரிங்களா? நல்லதோர் கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம், நல்ல தலைவர்களை நம்ம அடுத்த தேர்தலை தேர்ந்தெடுப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கூறுங்க. நன்றி.